வணக்கம் வீவர்ஸ், நம்ம இன்றைக்கி ஆன்மீக தகவல் பகுதியில் சிவபெருமானை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது எந்த ஊரில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் தென்காசின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அங்கே தான் வாசுதேவநல்லூர் அப்படிங்கிற இடத்துல தாருகாபுரம், அங்கே தான் இந்த சிவபெருமான் இருக்கார். அவருடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மத்திய ஈஸ்வரர். தாயார் அம்பாள் வந்து அகிலாண்டேஸ்வரி அம்மன். இவங்களை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அந்த காலத்தில் சேர சோழ பாண்டிய மன்னர்கள் இருந்தது எல்லாருக்குமே தெரியும். அவங்களுக்குள்ளேயே வந்து ஒரு எல்லை தகராறு ஒன்று வந்துருச்சு. இந்த எந்த எல்லையில் எவ்வளோ தூரம் சேரருக்கு சோழருக்கு பாண்டியருக்கு அப்படின்னு சொல்லி அந்த எல்லை தகராறை தன்னால் அவங்களால தீர்த்துக்கவே முடியல. பயங்கரமான அந்த பிணக்கோட அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. சரி, நம்மளுடைய இந்த பிணக்குகளுக்கு, அதாவது இந்த குழப்பங்களுக்கெல்லாம் நம்மளுக்கு ஒரு தீர்வு வேணும்னு சொல்லி நம்ம அகஸ்திய முனிவரை போய் பார்க்கலாம் அப்படின்னு முடிவு செஞ்சாங்க. அகஸ்திய முனிவரையும் போய் பார்த்தாங்க. இந்த மாதிரி விஷயங்களை அவங்கள்ட்ட சொன்னாங்க. இந்த மாதிரி எல்லைகளை பிரிக்கிறதுல எங்களுக்கு பயங்கரமான குழப்பம், இதனால நிம்மதியாக ஆட்சி செய்ய முடியல, நாங்கள் ரொம்ப பெரும் குழப்பத்துக்கு ஆளாகி ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கோம், நீங்கள் தான் தீர்த்து வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போது அந்த அகஸ்திய முனிவர் என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் சிவபெருமானே கூடிய சீக்கிரம் தீர்த்து வைப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களுக்கு எதுவுமே புரியல. சிவபெருமான் வந்து நம்மளோட விஷயங்களை எப்படி தீர்த்து வைப்பார், இது எப்படி நடக்கும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. சரி, நம்ம இவரே சொல்லிட்டார், அகஸ்திய முனிவரே சொல்லிட்டார், அதனால் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. மறுபடியும் கொஞ்ச நாள் கழித்து மறுபடியும் அகஸ்திய முனிவரை வந்து பார்க்குறாங்க. எங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வே கிடைக்கல, இந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்கள் தான் மறுபடியும் அருள் புரியணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது அகஸ்திய முனிவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, தாருகாபுரம் அப்படின்னு இப்போ அழைக்கக்கூடிய இந்த தாருகாபுரம் தாருகா வனமாக அப்போ இருந்திருக்கு. அதனால் அந்த இடத்துல ஒரு முனிவர் இருக்கிறார். அந்த முனிவர் பேர் நாதகிரி முனிவர். அந்த முனிவரை போய் நீங்கள் தாருகா வனத்தில் சந்தியுங்கள், சந்திச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த விஷயங்களுக்கு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டார். சரி அப்படின்னு சொல்லி இந்த இப்போ சேர சோழ பாண்டியர்கள் மூவேந்திரம் சேர்ந்து தாருகா வனத்துக்கு போகிறாங்க. போனால் அங்கே அந்த முனிவர் இருக்கார். அந்த முனிவரை பார்த்துட்டு விஷயங்களை அவர்கிட்ட சொல்கிறாங்க. இந்த மாதிரி நாதகிரி முனிவா, எனக்கு வந்து இந்த பிரச்சனையை தீர்த்து கொடு அப்படின்னோடனே அவர் அப்படியா, உங்கள் பிரச்சனைகளை நான் தீர்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வனத்தில் உக்காந்தபடியே அவர் சொல்யூஷன் கொடுக்குறாரு. நீ வந்து இந்தந்த எல்லைகளை நீ இப்படி பிரிச்சுக்கோ, இதை நீ பிரிச்சுக்கோன்னு சொல்லி மூணு பேருக்கும் சொல்கிறாங்க. அதில் இவங்க மூணு பேருக்கும் உடன்பாடு ஏற்பட்டுடுச்சு. ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அதே மாதிரி கிளம்பி போய் ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க நல்லபடியாக. சரி, நம்ம வந்து நம்ம இவ்வளோ தூரம் ஆட்சி செய்கிறதுக்கும் நம்மளோட குழப்பங்கள் தீர்றதுக்கும் காரணமான அந்த பெருமானை போய் நம்ம பார்க்கணும், அந்த முனிவரை அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அந்த நாதகிரி முனிவரை பார்க்கறதுக்கு போகிறாங்க. போனால் அந்த நாதகிரி முனிவர் வந்து அங்கே இல்லை, அவர் மறைஞ்சு போயிட்டார். அப்புறமா தான் அவங்களுக்கு தெரிய வருது, அவர் தான் சிவபெருமான். அந்த சிவபெருமான் தான் நாதகிரி முனிவராக அந்த வனத்தில், தாருகா வனத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருந்திருக்காரு. உடனே சேர சோழ பாண்டியர்கள் என்ன நினச்சாங்கன்னா, இந்த இடத்துல இவருக்கு நம்ம நான் இந்த முனிவர் பேரால் இந்த இடத்துல ஒரு நம்ம பீடம் கட்டணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஒரு தீ பீடமாக கட்டுறாங்க அந்த இடத்த. சரி, நம்ம இந்த ஈஸ்வரரை நம்ம வந்து கோவிலாக பிரம்மாண்டமாக கட்டினா என்னன்னு யோசித்து அவருக்கு பேர் என்ன வச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய பிணக்கர அறுத்த பிணக்கறுத்த பெருவுடையார் அப்படின்ற அந்த பேரை வச்சு தான் கோவில் கட்டணும்னு அவங்க நினச்சிட்டு இருந்தாங்க. பிற்பாடு தழுவி அவங்க என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு மத்தியசியம் செஞ்சு வச்சுருக்காரு, அதனால் இவரை மத்திய ஈஸ்வரர், அதாவது நேர்கோட்டில் மத்தியிலையும் இந்த கோவில் வந்து அமைதான், அதனால் மத்தியேஸ்வரர் அப்படிங்கிற பேராலையும் நம்ம விளங்கட்டும் அப்படின்னு சொல்லி அந்த கோவிலை கட்டுறாங்க. அந்த கோவில் வந்து குளக்கரைக்கிட்டேயே தான் அமைஞ்சிருக்கு. அங்கே இருக்கிற அந்த சிவபெருமானோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து பஞ்சபூத தலங்களில் நீர்த்தலம், நம்ம பஞ்சபூதம் விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், நிலம், நீர், ஆகாயம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம். அதில் நீர் ஸ்தலத்தில் இவரை சுற்றி பார்த்தீங்கன்னா மழை பெய்கிற நேரத்துலையும் சரி மற்ற நேரங்களையும் நீர் வந்து இவரை சுற்றி வந்து கர்ப்பகிரகத்தில் சுற்றி இருக்குமா. அதனால அவர் எப்போவுமே கோபமே இருக்காதான் இந்த சிவபெருமானுக்கு. தன்னையும் அவர் வந்து குளுமையாக வச்சுப்பாராம். தன்னை நாடி வரவங்களுக்கும் அந்த குளுமையான ஒரு விஷயங்களை, நல்ல நிம்மதியான விஷயங்களை கொடுத்து அவர் அனுப்புவாராம். அதனால அந்த இடத்துக்கு பேர் தாருகாபுரத்தில் இருக்கக்கூடிய மத்தியேஸ்வரர். அங்கே வந்து முருகன் வந்து வள்ளி தெய்வானையோட கல்யாண கோலத்தில் சிவனை பார்த்த மாதிரியான ஒரு அமைப்பும் அங்கே இருக்குது. அகிலாண்டேஸ்வரி அம்பாள் தான் அங்கே அருள்பாலிக்கிறாங்க. அங்கே வந்து என்னெல்லாம் நமக்கு வந்து ஸ்பெஷலான விஷயங்கள் இன்னும் நிறையா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தட்சிணாமூர்த்தி வந்து சிவனோட அம்சமாக விளங்குறாரு.
என்ன அம்சமாக விளங்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நவக்கிரகங்கள் இருக்கு இல்லையா, நவக்கிரகங்கள் எல்லாமே வந்து அந்த தட்சிணாமூர்த்தியோட கால அடியில் வைத்த மாதிரியான ஒரு அமைப்பில் தான் தட்சிணாமூர்த்தி அங்கே அமைஞ்சிருக்காரு. அதாவது நவகிரகங்கள் எல்லாமே அவருக்கு கீழே தான், அவருக்கு கீழே அமைஞ்சிருக்கு. அதனால அந்த கோவிலில் நவகிரகங்களுக்குன்னு தனியாக சன்னதி கிடையாது. எல்லா விஷயத்தையுமே வந்து நம்ம த தட்சிணாமூர்த்தி தான் சிவனோட அம்சமாக இருந்து அங்கே அருள்பாலிக்கிறாரு. இதனால நம்ம கிரகங்களில் ஏதாவது தோஷங்கள் ஏற்பட்டது, நம்மளோட வீடுகளில் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா இந்த தட்சிணாமூர்த்தியை போய் வழிபட்டால் கிரக தோஷங்கள் எல்லாம் விலகுதான். அதனாலேயே இந்த மாவட்டங்களில் போய் எல்லாருமே வந்து அந்த கிரக பிரச்சனைகள் எது இருந்தாலும் அந்த தட்சிணாமூர்த்திகிட்ட போய் வேண்டிண்டு அதை காரியங்களை சித்தியாகுது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்க அங்கே விஷ்ணுவும் இருக்கார். அதே சமயம் முருகன் வந்து எப்போ வந்து எல்லாருக்கும் மத்தியஸ்தம் பண்ணி அவங்களோட பிரச்சனைகளை தீர்த்து வச்சாரோ அதே மாதிரி நம்மளோட ம கணவன் மனைவிக்குள்ளே எந்த பிரச்சனைகள் ஏற்பட்டிருந்தாலும், மனக்கசப்புகளோ மன வருத்தங்களோ, அதே மாதிரி நமக்குள்ளே ஏற்படக்கூடிய இந்த பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும் பொருட்டு அந்த இடத்துல கணவன் மனைவி போகிறாங்க. போகும்போது அவங்களுக்கு இருக்கிற மன வருத்தம் எல்லாமே தீர்ந்து தான் வெளியில் வரும்போது ம கணவன் மனைவியும் ரொம்ப சந்தோஷமாக அவங்க வந்து வர்றதை நிறைய பேர் கண்கூடாக பார்த்துருக்காங்க, நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நம்மளும் அதே மாதிரி அந்த இடங்களுக்கு போய் பயன்பெறணும். இதை தவிர இன்னும் ஒன்று இருக்குது. அந்த விஷயங்கள் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, துர்க்கை இருக்காங்க. அந்த துர்க்கை எப்படி இருக்காங்கன்னு சொன்னால், எதிரிகளை வ வ பயங்கரமாக வதம் செய்கிற மாதிரி அவங்களோட அமைப்பு வந்து அமைஞ்சிருக்கு. அதனால் அங்கே போக எதிரிகளை ரொம்ப தொல்லை தாங்கலை, ரொம்ப ரொம்ப ந இதாக இருக்குது, பிரச்சனையாக இருக்குன்னா அந்த கோயிலுக்கு போனால் துர்க்கை கிட்ட வேண்டிக்கிட்டால் அந்த பிரச்சனையும் தீருதான். இதுக்கப்புறமும் இன்னொரு விஷயம் இருக்குது. அதுதாங்க வந்து எனக்கு ரொம்ப இதாக இருந்துச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜுரதேவர் ஜொர தேவர் அப்படின்னு ஒரு இருக்காங்க ஒருத்தர் அங்கே, அதாவது சிலை வடிவத்தில் இருக்கார். அவருக்கு போய் மிளகால அபிஷேகம் செஞ்சோன்னா எப்படிப்பட்ட ஜுரமும் குறைஞ்சிடுமா. அங்கே உள்ள குழந்தைங்களுக்கோ பெரியவங்களுக்கோ ஜுரம் ஏற்பட்டால் மிளகு போய் எடுத்துகிட்டு போய் அவருக்கு அபிஷேகம் பண்ணுவாங்களாம். அதில் அவங்களோட ஜுரம் வந்து சரியாகுதாம். இவ்வளவு விஷயங்கள் வந்து அந்த இடத்துல வந்து நடக்குது. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் தான் அங்கே தேரோட்டம் இதெல்லாம் நடந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுக்கு அப்புறமா அங்கே வந்து இப்போ வரையும் எந்த விதமான தேரோட்டமும் அங்கே கிடையாது. அது மாதிரியான அமைப்பில் தான் இப்போ அந்த கோயில் விளங்கிட்டுருக்கு.
இந்த மாதிரியான விஷயங்களை உங்களுக்கு வந்து என்னால் சொல்ல முடிஞ்சதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். சிவனை பற்றி பேசுகிறதே பெருமை. அதே மாதிரி இந்த பஞ்சபூத தெய்வங்களாகிய பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்றான இந்த நீர் ஸ்தலம், இதை இப்போ தாருகாபுரம், அந்த காலத்தில் தாருகா வனம், நம்மளோட சிவன் என்னென்ன விதங்களில் அற்புதங்கள் செஞ்சுருக்காரு, மத்தியேஸ்வரராக இருந்து எவ்வளோ மத்தியஸ்தம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் பற்றி உங்கள்கிட்ட சொல்லணும்னு எனக்கு விருப்பப்பட்டேன். அதனால் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த கோவிலில் போனால் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, என்னென்ன நன்மைகள் நம்மளுக்கு கிடைக்கிது சிவன் அருளால் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும், தட்சிணாமூர்த்தி, துர்க்கை, அப்புறம் பார்த்திங்கன்னா ஜுர தேவர், இதுமாரி எல்லா விஷயங்களும் இருக்குது. எல்லாரும் போய் பார்த்து பயன்பெறும்படி கேட்டுக்கொள்.